நன்றி <laughs> <laughs>

உங்க வாழ்ந்து வாங்க கொண்டு போற வாழ்ந்து வர முடியும் வாழ்ந்து கொடுங்க வாழ்ந்து வாங்க நீங்க வாழ்ந்து கிடையாதுங்க திருநெல்வேலி போய் வாழ்ந்து வந்து சார் டெய்லி வாழ்ந்து வாங்கிட்டு இருக்கேன் வாழ்ந்து வாங்கிட்டு தான் இருக்கேன் வாழ்ந்து அப்படி பேசாங்க நீங்க டிக்கெட் வாங்கினா நீங்க மட்டும் ரூல்ஸ் பேசுறாங்க நீங்க இல்ல சார் டிக்கெட் வாங்கணும் போக முடியாது டிக்கெட் வாங்க முடியல சார்

அப்ப அவங்க ஸ்டாபுக்கு முடிவு எப்படி கட்டியா முடியும் பாஸ் எப்படி ஆட்டி அவங்க அவங்க எதுக்கு முடிச்சுட்டு முடியாது கிடையாது வாரண்ட்டு எல்லா பசங்களும் எப்படி ஏட்டியா இதுக்கு முன்னாடி நாங்களும் போயிட்டு தான் இருக்கோம் ஐம்பது அவரை எடுக்க போட்டா பிளீஸ் எடுக்கிறா இல்ல வர கிடையாது

ஐடி கார்டு இருக்கு சார் ஐடி கார்டு இருக்கு சார் நான் பாருங்க ஐடி கார்டு நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போட போனா கூட நான் அந்த மொபைல் மறக்காம யூனிஃபார்ம்ல இருக்கு என்ன ஐடி கார்டு இல்ல என்ன எனக்கு என்னன்னா யூனிஃபார்ம் இருக்குது என்ன ஐடி கார்டு கார்டு என்னது

போட்டு <coughs> போட்டு <coughs>